ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். இன்றைக்கி அனுஷம், அதனால் இன்றைக்கி அனுஷ ஜெயந்தி சிறப்பு பதிவாக இந்த பதிவை கொடுக்குறோம். உன்னோட கஷ்டம் மற்றவாளை விட தாங்கிக்க முடியாத கஷ்டம்தான். அதே மாதிரி உன் மனசு படுற வேதனை என்னால் புரிஞ்சிக்க முடியுது. என்னை நம்பி வந்துட்ட உன் கஷ்டத்தை சந்தோஷமாக மாற்ற வேண்டியது என் பொறுப்பு அப்படின்னு ஒரு பக்தரோட தாங்கிக்க முடியாத, மற்றவாளுக்கு இருக்கிற மாதிரி இல்லாமல் மிகப்பெரிய கஷ்டத்துக்கு வந்த ஒரு சின்ன பையனோட கஷ்டத்தை போக்கி அவன் வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றின ஒரு ஆச்சரியமான பதிவை தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ஒரு நாள் காஞ்சிபுரத்தில் பக்தர்களோட தரிசனம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பெரியவா வந்து சயனிக்க, அதாவது தூங்குறதுக்காக கிளம்பி அவங்களோட அறைக்கு போயிட்டாங்க. அப்போ வந்து தொண்டர்கள்லாம் இருப்பாங்கள்ல, அவங்க வந்து ரொம்ப மெலிசான குரலில் பேசிக்கிறாங்க. ஏதோ பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் பெரியவாளை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு ஒரு குரல் கேட்டு இவங்கெல்லாம் திரும்பி பார்த்தா ஒரு 12 வயசு மதிக்கத்தக்க பையன் ஒருத்தன் ரொம்ப பரிதாபமான கோலத்தில் நின்றுட்டுருக்கான். அப்போ ஒரு தொண்டர் சொல்கிறாரு, இப்போல்லாம் பெரியவாவை பார்க்க முடியாது கண்ணா, சாப்பிட்டு ஒரு பக்கமாக இங்கேயே படுத்துக்கோ, காலையில் தரிசனம் பண்ணு என்ன அப்படின்னு சொல்கிறார். இப்போ ஒரு பரிதாபமான கோலத்தில் ஒரு பையன் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி பெரியவாவை போய் எழுப்பவும் முடியாது. அதே நேரத்தில் பெரியவாவை தரிசனம் பண்ணணும்னு வந்திருக்கிற அந்த குழந்தையோட ஏக்கத்தையும் புரிஞ்சிக்க முடியுது. அதனால் சாப்பிட்டு இங்கேயே படுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டார். வந்த சின்ன பையனோ விடுறதா இல்லை, எனக்கு இப்போ பசிக்கலன்னா பெரியவாளை மட்டும் தரிசனம் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லிட்டான். ரொம்ப களைச்சி போயிருந்ததால் என்ன பண்ணுறான் அப்படின்னா அங்கேயே மடத்துலேயே ஒரு ஓரமாக படுத்துக்கிறான். மறுநாள் காலைல பெரியவா வந்து தரிசனம் கொடுக்கும்போது அந்த குழந்தைய கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு அவங்களோட அனுசரணையான அந்த குரலில் கேட்பாங்க இல்லையா, ஏண்டா குழந்த எங்கேருந்து வர, உங்கள் அப்பா அம்மா யார், எங்கே இருக்கா? ரொம்ப அவங்களோட அந்த ஒரு அனுசரணையான குரலை கேட்டவுடனே அவனால் அழுகை அடக்க முடியல. என்ன சொல்கிறான் அப்படின்னா, பெரியவா நான் மெட்ராஸில் ஒரு ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கேன். எங்கள் அப்பா அம்மா தங்க 3 பேரும் வெளியூரில் இருந்தா. அப்பா திடீர்னு இறந்து போயிட்டார். அம்மாவும் தங்கையும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா பாவம். அப்புறம் பம்பாயில் ஒரு பணக்கார மாமா வீட்டில் சமையல் வேலை பண்ணிகிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் அவனால் பேச முடியல, அப்படியே விசும்புறான். விசும்பி அழுக வருது, தொண்டையை வந்து அழுக அடைக்குது. திடீர்னு எங்கள் அம்மாவும் செத்து போயிட்டா பெரியவா. இதுக்கு மேலே அந்த குழந்தையால் சொல்ல முடியல, அப்படியே திணறான். கண்ணெலாம் கண்ணீர் அழுக அப்படியே கொட்டுது. அப்பா அம்மா 2 பேரையும் என்னால் கடைசி வரைக்கும் பார்க்க முடியல பெரியவா. அவளுக்கு காரியம் கூட என்னால் பண்ண முடியல. ஏன்னா எனக்கு இன்னும் பூணூல் போடல அப்படிங்கிறதால பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்ப அழுகையாக வருது பெரியவா. இப்போ அந்த பம்பாயில் இருக்கிற மாமா வேற உன்னோட தங்கச்சி அழைச்சிட்டு போன்னு சொல்லி ஆள் மேலே ஆள் விட்டுன்ட்டு இருக்கா. நானே கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறேன், ஹாஸ்டலில் தங்கியிருக்கேன். என் அப்பா அம்மாவுக்கு காரியம் நல்லா பண்ணணும், என் தங்கச்சியை நல்லா வச்சுக்கணும்னு எனக்கும் ஆசை தான். நானே சோத்துக்கு வழி இல்லாமல் தான் இருக்கேன். இதில் தங்கச்சி வேறு எப்படி பார்த்துக்கிறதுன்னு தெரியல. அதனால தான் பெரியவா உங்களை பார்க்க வந்திருக்கேன் எவ்வளோ பெரிய கஷ்டம் பாருங்கள். அப்பா அம்மா இல்லை, அவனே கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறான். அவர் வேற தன்னோட தங்கச்சி கூட குடிச்சிட்டு வந்து வச்சுக்க சொல்கிறாரு. நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும், ஆனால் இது நம்ம எல்லார் பிரச்சனையோடும் பெருசு. கொஞ்ச நேரம் அந்த குழந்தை சொன்னதை கேட்டுட்டு அந்த குழந்தையே உத்து பார்த்துருந்தா பெரியவா. பார்த்துட்டு, அவன் சொல்லி தான் தெரியணுமா என்ன, அவனை இங்கே வர சொன்னதே அவனை பிரச்சனையை காப்பாற்றி அவனுக்கு ஒரு நல்ல வழியை காட்டதானே. சரிடா குழந்தை, நீ கொஞ்ச நாள் இங்கேயே இரு என்ன அப்படின்னு பெரியவா ஒரு கரிசனமான வார்த்தையை சொன்னதும் அவன் சரின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக அந்த குழந்தை ஒரு 4-5 நாள் அங்கேயே இருக்கான். அப்போ நெய்வேலியிலேருந்து சில உயர் அதிகாரிகள் வந்து பெரியவாவை தரிசனம் பண்ணுறதுக்காக வர்றாங்க. அவங்க வந்து பெரியவா தரிசனம் முடிச்சுட்டு ஏதோ பேசிட்டு கிளம்ப போகிறப்ப எதர்ச்சியாக அந்த பையன் அந்த வழியாக கிராஸ் பண்ணதை பார்த்துட்டு பெரியவா உடனே ஒரு தொண்டரை கூப்பிட்டு, நீ போய் நெய்வேலியிலேருந்து வந்தாலே அவள் போயிட்டாளான்னு பாரு, போகலன்னா நான் கூப்பிட்டேன்னு வர சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே தொண்டர் ஓடுறார். போய் பார்த்தா அவங்க கிளம்பல. அப்போ ஒவ்வொருத்தராக வராங்க பெரியவா கிட்ட வந்து நிற்கணுன்னே பெரியவா ஒவ்வொருத்தரையும் பார்த்துட்டே வராங்க. பார்க்கும்போது நீ இல்லை, நீயும் இல்லை, நீயும் இல்லை அப்படி சொல்லிட்டே வராங்க. சொல்லிட்டு வரும்போது கடைசியாக வந்த ஒருத்தரை பார்த்ததும், இவரை தான் கூப்பிட்டேன், ஏண்டா குழந்த என்கிட்ட உன் பிரச்சனையை சொன்னல, அந்த கதையை இவர்கிட்ட சொல்லு. குழந்த பெரியவாட்ட சொன்னால் அத்தனை விஷயத்தையும் ஒன்று விடாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு அவர்கிட்ட சொல்லிடுறான். அவருக்கு முகத்தில் அப்படியே ஒரு பிரகாசம். பெரியவா, என்னோடய அக்கா பம்பாயில் இருக்கா, அவரோட ஆற்றுல தான் இந்த பையனோட அம்மா சமையல் வேலை பண்ணிகிட்டு இருந்தா. அந்த அம்மா செத்து போனதும் என் மூலமாக தான் இந்த பையனுக்கு தகவலும் போச்சு, இவன் தங்கச்சி அழைச்சிட்டு போகணுன்னு என் மூலமாக தான் அவ சொல்லிவிட்டா அப்படின்னு ஒத்துக்கிறார். அவர் செஞ்ச விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு சொல்கிறார். அப்போ பெரியவா சொல்கிறாங்க, ரொம்ப நல்லதாக போச்சு, இங்கே பாரு, இந்த குழந்த பெத்தவாளை பறி கொடுத்துட்டு தவிக்கிறான், இவனோடையே இவன் தங்கையையும் அழைச்சிட்டு போய் உன்னோட பெத்த பிள்ளைய பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்கணும், அவளை நல்லா படிக்க வச்சு ஆளாக்குறது உன் பொறுப்பு. முதல்ல இவனுக்கு உபநயம் பண்ணி வை, அவனோட பெத்தவாளுக்கு அவன் கையால் கர்மா பண்ண செய். ஆக இவா ரெண்டு பேரோட எதிர்காலத்துக்கும் நீ தான் பொறுப்பு, என்ன செய்வியா? வந்தவருக்கு ரொம்ப சந்தோஷம். இத்தனை கோடி மக்கள் இருக்கும்போது பெரியவா சொன்னால் எத்தனையோ விஷயத்த செய்ய யார் யாரோ தயாராக இருக்கா, அவர்கிட்டலாம் சொல்லாமல் நம்மள்கிட்ட சொல்லியிருக்காங்களே, அப்படி ஒரு சந்தோஷம். அந்த ரெண்டு குழந்தையும் அழைச்சிக்கிட்டு போய் தன்னோட சொந்த பிள்ளைங்க மாதிரியே வளர்த்து அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாரு. இவரோட முழு சொத்தையும் ரெண்டு பேருக்கும் சமபாதியாக பிரித்து அந்த பையன் பேர்லேயும் பொண்ணு பேர்லேயும் எழுதி வச்சுருப்பார். அந்த பையன் கடைசி காலத்தில் இவங்க அப்பா அம்மா அதை வளர்த்தாங்க இல்லையா, இவங்களை நல்லபடியாக பார்த்துக்கிட்டதா அந்த பதிவு முடியும். நீங்கள் நினச்சி பாருங்கள், நம்ம வாழ்க்கையில் இது மாதிரி எத்தனையோ கஷ்டம் இருக்கும். நீங்கள் பெரியவாவை சரணடைஞ்சிட்டீங்க அப்படின்னா, பெரியவாவோட பாதத்தை நீங்கள் வந்து சரணாகதி பண்ணிட்டீங்க அப்படின்னா, இது மாதிரி உங்களுக்கு மலையளவு இருக்க கஷ்டம் கூட அது கடுகளவு காணா போயிடும். எப்பவும் பெரியவாவோட கருணை இருக்கு இல்லையா, அது அளவிட முடியாதது, உங்கள் மேலேயும் விழும். அது விழுந்தது அப்படின்னா நீங்கள் அத்தனை விஷயத்துலையும் அத்தனை கஷ்டத்துல இருந்தும் வெளியே வந்துடுவீங்க. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.